ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இதுக்கு சண்டை தீரவே மாட்டேங்குது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி சின்ன டே vlog தான். வீடெல்லாம் வெளியே வந்து செடிங்கெல்லாம் முளைச்சிருந்ததில்ல, அந்த இது வந்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு இருந்தேன். வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுது. வீடியோஸ் நேற்றுக்கு சென்ட் ஆகவே இல்லை. நான் நேரத்துலேயே அப்லோட் பண்ணேன், ஆனால் வந்து சென்ட் ஆகவே இல்லை. ரெண்டு வாட்டி எடிட் பண்ணி எடிட் பண்ணி அப்லோட் பண்ணி பார்த்துட்டேன், சென்ட் ஆக மாட்டேன்ட்டுச்சு. அப்புறம் காலையில் தான் மறுபடியும் வந்து அப்லோட் பண்ணேன், அதுக்கப்புறம் தான் சென்ட் ஆச்சு. அதனால தான் சரின்னு சொல்லிட்டு இந்த வீடியோஸ் இப்போ கொடுக்குறேன். அப்புறம் நான் ஈவினிங் எடுக்கிற வீடியோஸ் நான் காலையில் கொடுக்குறேன். கொஞ்சம் கொஞ்சமாக பிட்டாக கொடுத்துறேன். ஏன்னா கிடைக்கும் போது அப்லோட் பண்ணால் தான் உண்டு. இது 2 மணி நேரம் ஆகுது வீடியோஸ் அப்லோட் ஆகிறதுக்கு இங்கே வந்ததுலேருந்து. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து சின்ன சின்ன அப்படியே எடுத்து உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஓகே, இன்றைக்கி வந்து டே vlog எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வெளியெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். நிறைய செடிங்கெல்லாம் முளைச்சிருச்சு. நானும் கிட்டத்தட்ட 7 நாளாக எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன், யாருமே வரல. சொல்லி வச்சுருந்து 7-8 நாள் ஆயிடுச்சு, யாரும் வரமாட்டேங்கிறாங்க. வரேன் வரேன் நாளைக்கு வராங்க, அப்படி வச்சு அனுப்புகிறேன், இப்போ வச்சு அனுப்புகிறேன் அப்படிங்கிறாங்க. பட் வரமாட்டேங்கிறாங்க. பார்க்குற வரைக்கும் பார்த்தேன். அதனால் வந்து நானே வந்து எல்லாம் இறங்கி க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். காலையில் எந்திரிச்சதுமே 1 மணி நேரம் தான் வேலை, 1 மணி நேரம் கூட ஜாஸ்தி தான். நம்மளுக்கு வந்து சுறுசுறுப்பாக செய்யலை. நானும் உட்காந்து உட்காந்து சேர் போட்டு உட்காந்து உட்காந்து எந்திரிச்சு செஞ்சேன். ரொம்ப மூச்சு திணறலாயிடுச்சு, செய்ய முடியல. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். 1 மணி நேரத்தில் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. வெளியெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம வீட்டில் வந்து இந்த சிட்டுக்குருவி வந்து அந்த பிளாக் கலர் கருப்பு சிட்டுக்குருவி இருக்குல்ல, அது வந்து கூடு வச்சிருக்கு. பாருங்கள் எவ்வளோ சண்டைன்ட்டு பாருங்க. அதான் என்ன நேரம் தான் புருஷன் பொண்டாட்டிக்கு இதே தான் வேலை. கேட்டில் உட்காந்துருக்குது பாருங்க, ஒரே சண்டை. இதுக்கு ரெண்டு சண்டை கட்டினா பிரச்சனை இல்லை. பாவம் அந்த கருப்பு கலர் சிட்டுக்குருவி வந்து முட்டை வச்சிருக்குன்னு சொன்னேன்ல, அது பாவம் சிவனேன்னு ராத்திரி வருது படுத்துக்குது, பகலில் ஓடி போயிடுது. அது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 2 பேர் இருக்கிறாங்க. அவங்க வந்து பிளாக் கலரில் இந்த ஒரு கூடுல வந்து பேசாமல் படுத்துக்குதுங்க. அந்த சிட்டுக்குருவிங்க என்ன பண்ணுதுனாக்கா வந்து துரத்தி விட்டுருச்சுங்க. பாருங்க சண்டை பாருங்க, மறுபடியும் பாருங்க சண்டை ஆரம்பிச்சுக்கிச்சுங்க. நான் வீடியோஸ் எடுக்கும்போது சண்டை கட்ட மாட்டேங்குது, உட்காந்துட்டுருக்குது. தினமும் அரிசி போட்டுருவேன், வந்து சாப்பிட்டு போயிட்டு இங்கேயே தான் சுற்றிட்டு இருக்குது. கீச்சு கீச்சு கீச்சுன்னு கத்திக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அப்புறம் அந்த கருப்பு கலர் செடியாக வந்து அதுக்குன்னு தனியாக அந்த நான் காமிச்சேன்ல அந்த கார்னரில் வந்து படுத்துக்குது, முட்டை வச்சிருக்குதுன்னு சொல்லிட்டு. பாவம் அதோட முட்டை 2 நாளைக்கு முன்னாடி எடுத்துகிட்டு போயிருச்சு. எங்கே எடுத்து வச்சதுன்னு தெரியல. அந்த ராத்திரி நேரத்தில் மட்டும் வந்து படுத்துக்குது. என் ஒய்ஃபு மட்டும் படுத்துக்குது, ஹஸ்பண்ட் வருது. இன்னைக்கு பார்த்துட்டு 2 புருஷன் பொண்டாட்டி 2 பேருமே வந்து உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அந்த சிட்டுக்குருவிங்கைய எல்லாம் கூட்டு சேர்ந்துட்டு அதுக்கு ரெண்டையும் அவ்வளோ துரத்து துரத்துன்னு துரத்துதுங்க. படிக்கட்டில் வருது உட்காருது, அந்த கூட்டையே பிரித்து கோவத்தில் எடுத்து வீசிடுது. அதுக்கு இந்த கூண்டும் வேணுமா, அங்கே ஒரு கூண்டு அதில் படுத்துட்டு இருக்கு, அதுலேயும் வேணுமா. மேலே வந்து அப்பா வந்து அலாரத்துக்காக ஒரு வீட்டில் யாராவது வந்தாங்கன்னாக்கா அலாரம் அடிக்கிறதுக்காக ஒரு சுவிட்ச் பாக்ஸ் விட்டு வச்சிருக்கிறாரு. சரியா, அந்த இது அலாரம் வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி சவுண்ட் வைக்கிறதுக்காக வச்சிருக்கிறாரு. அதுலேயும் வந்து அதுக்கு இடம் வேணுமா சிட்டுக்குருவிக்கு, அதுலேயும் வந்து போய் ராஜ்யம் பண்ணிட்டு வீடியோஸில் கொஞ்சம் எடுத்திருக்கேன். செம்ம சண்டை இன்னைக்கு. அதுக்கு ரோட்டில் உட்காந்தா கூட, கருப்பு குருவி உட்காந்தா கூட துரத்தி துரத்தி விடுது. நான் கொஞ்சம் பாருங்க அப்படின்னு நல்லா இருக்கும். எனக்கு சிரிப்பாக அடங்கி வந்து 2-3 நாளாக அதுகளுக்கு சண்டை ஓடிக்கிட்டே இருக்கு. இதை பார்த்து நம்மளுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது நிஜமாலுமே. அவ்வளோ இந்த சிட்டுக்குருவி நிறைய சேர்ந்துக்கிச்சுங்க. நிறைய சேர்ந்துக்கிட்டு அந்த 2 சிட்டுக்குருவியை படாத பாடுபடுத்திட்டு இருக்குதுங்க. கருப்பு கலர் சிட்டுக்குருவி அது அண்டவே வைக்க மாட்டேங்குது. பாவம், அது எங்கே போகும் சிவனேன்னு ஒரு கார்னரில் பேசாமல் இருக்குது. அதை போய் தொந்தரவு பண்ணலாமா? அது பாடு சிவனேன்னு இருக்குது. ஆனால் அது விடவே மாட்டேங்குதுங்க. நீ இருக்கக்கூடாதுங்கன்னு துரத்தி விடுறதுலேயே முக்கியமாக இருக்குதுங்க. பாவம், இத்தனை இதில் வந்து கூடு கட்டிக்கு மேலே வந்து பேசாமல் படுத்துக்கிச்சு சிட்டுக்குருவி. முட்டை வைக்கிற சீசன் வந்துருச்சுல்ல, அதுக்கு நிறைய ஃபேமிலிஸ் இருக்குது, 4-5 ஃபேமிலிஸ் இருக்குது போல். அதனால் வந்து அது விடமாட்டேங்குது. இது வேணும் அது வேணும். எனக்கு அந்த கூண்டை பிரித்து எடுத்து வீசிச்சு பாருங்களேன், எனக்கு சிரிப்பு அடக்க முடியல. சிரிப்பும் வந்துச்சு, பாவமாகவும் இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து இவ்வளோ பொறாமைத்தன்மை, இவ்வளோ கோவங்கள் இருக்குமான்னு சொல்லிட்டு நானும் பாப்பாவும் இன்னைக்கு வந்து இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் உட்காந்துட்டு பேசிக்கிட்டு இருந்தோம். அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேரும் அவ்வளோ சண்டை, அங்கே அங்கே ஓடுது இங்கே ஓடுது. நானும் பெரியவளும் சிரி சிரின்னு சிரிச்சுக்கிட்டு இருந்தேன். அதை பார்த்துட்டு அதுக்கு வீடியோஸ் கவர் பண்ண முடியல, சின்னதாக தான் இருந்துச்சு. உங்களுக்கு வந்து நான் ஃபோன் வந்து சார்ஜில் போட்டு நான் பேசாமல் உட்காந்துருந்தோம். அதை பார்த்துட்டு அந்த சின்ன சின்ன ஹோல்ஸ் விட்டுருக்கேன் பாருங்க, இருங்க காமிக்கிறேன். இந்த மாதிரி ஹோல்ஸில் விட்டுருக்கேன்ல, இதில் போய் பொந்தில் போய் உட்காந்துக்கிச்சுங்க. இந்த மாதிரி இதில் வந்து பொந்தில் போய் உட்காந்துக்கிட்டு என்னதுங்க, என்ன அட்டுழியம் பண்ணுதுங்க. எனக்கு சிரிப்பாக தாங்கிக்க முடியல. ஒரு ஓடிக்கிட்டே தான் இருக்குது, சண்டை கட்டிக்கிட்டே தான் இருக்குதுங்க. இது இன்னொரு நாளைக்கு நான் வந்து நல்லா அதில் நல்லா சண்டை கடிச்சிட்டு அது உங்களுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். சரியா? சரி, அது சண்டை கட்டுற வீடியோஸ்லாம் பாருங்கள். ஓகே, காலையில் கை வைக்கும் போது எனக்கு வந்து இதெல்லாம் க்ளீன் பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுக்கிட்டே தான் கை வச்சேன். ஏன்னா வந்து பில்லுங்கெல்லாம் நிறையா இருந்துச்சு. இத்தனை நாளாக வந்து கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருந்துச்சு. இப்போ மழை பெஞ்சதில்ல, அதனால் கொஞ்சம் ஈஸியாக வந்து பிடுங்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து நான் கை வச்சேன். சரி கொஞ்சமாக க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு முதல்ல வந்து வாசப்படிக்கிட்டு தான் வந்து எல்லாம் க்ளீன் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் வந்து சைடில் பார்த்தா நிறைய அப்படியே அந்த முள்ளு குச்சிங்களாக வந்து இருந்தது. செடிங்களை கை வைக்க வைக்க எனக்கு அப்படியே புதர் மாதிரி இருந்துச்சு, பயமாக இருந்துச்சு. பாம்பு கீம்பு போகிறான் கீரான் ஏதாவது வந்துருமோன்னு பயத்துலேயே வந்து பண்ணேன். ஆனால் வந்து ஓரளவுக்கு வந்து எல்லாம் ஃபஸ்ட்டு முன்னாடி இருந்ததெல்லாம் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். க்ளீன் பண்ணி முடிச்சதுமே உள்ளே வந்து கேப்ல எல்லாம் மரமெல்லாம் இருந்துச்சு. அந்த மரத்துலலாம் வெட்டி அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வெளியே போட்டு உள்ளே அந்த சந்துக்குள்ளே தாங்க க்ளீன் பண்ணுறது எனக்கு பெரிய பாடாக இருந்துச்சு. பில்லுங்க நிறையா இருந்துச்சு. அது போக வந்து மரமும் வேறு இருந்துச்சா, எனக்கு கை வைக்கிறதுக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. இதில் வேறு நான் பசங்க வேறு குப்பைங்களை ஏதோ ஒன்று நான் இந்த இடத்துல போடாதீங்க பாப்பா, க்ளீன் பண்ணுறது நாம தான் அப்புறம் க்ளீன் பண்ணணும்னு சொன்னால் கேட்கவே இல்லை. இந்த பிளாஸ்டிக் டப்பா அது இதுன்னு இதுக்குள்ளேயே போட்டாளுங்க. அப்புறம் நான் எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணேன். அப்புறம் இந்த பில்லெல்லாம் கொஞ்சம் நல்லா செதுக்கி விட்டுட்டு இருந்தேன்.
நல்லா செதுக்கி விட்டுட்டா தான் அந்த பெரிய பெரிய செடிங்கெல்லாம் வந்து வெட்டுற கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா புதர் மாதிரி இருந்துச்சு. அப்பா வந்து சொன்னால் பூச்சி கீச்சி வந்துட போகுதுப்பா, கொஞ்சம் க்ளீன் பண்ணிடு அப்படின்னு சொல்லி சொன்னார். நானும் ஒரு வந்ததுலேருந்து சொல்லிக்கிட்டே இருந்தேன். நான் கோயிலுக்கு போயிட்டு வந்ததுலேருந்து சில யாராவது கூட ஒருத்தர்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஆனால் வந்து இதா வச்சனுப்புகிறேன் இதா வச்சனுப்புறேன்னு சொல்லிட்டு ஆளுங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்களே தவிர வந்து யாருமே வந்த பாடு காணோம். நானும் ஒரு சேர் எடுத்து போட்டு உட்காந்து ஒரு 5 நிமிஷம் 5 நிமிஷம் உட்காந்து உட்காந்து எல்லாம் க்ளீன் பண்ண ஆரம்பித்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக பண்ண பண்ண அப்புறம் வந்து க்ளீன் ஆயிடுச்சு. இது வந்து முள்ளு செடி வேலியாக இருந்துச்சு. ஒரு செடி மட்டும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அது முள்ளு செடியில் பால் செடி, அந்த பால் வடிகிற அந்த மாதிரி செடி ஒன்று இருந்துச்சு. அதனால் அதை மட்டும் சரி கொஞ்சம் வெட்டி விட்டுறலாம் அப்படின்னு தோணுச்சு. முள்ளு செடி தொடுறதுக்கு பயமாக இருந்துச்சு. ஏதாவது அந்த குச்சி கிச்சி இருந்ததுனாக்கா வச்சு அடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அது அந்த கவக்குச்சிங்கிறாங்களே, ரெண்டு பக்கம் வந்து கை விரிஞ்ச மாதிரி இருக்கும். அதை வச்சு முள் செடியை வச்சு அமுக்கி விட்டோம்னாக்கா கரெக்டாக அதை அமுங்கிக்கும். அதுக்கப்புறம் வந்து வச்ச செடிங்களாம் உடச்சோம்னாக்கா ஈஸியாக வந்துடும். இது வந்து இந்த மாதிரி சின்ன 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 செடிங்களாம் இருந்துச்சு. அதை மட்டும் பிச்சு எடுத்துட்டு அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு இருந்தேன். முள்ளு செடி வந்து என்னால் எடுக்க முடியல. சரி வேறு யாராவது க்ளீன் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அப்பா வந்ததுக்கப்புறம் யார்கிட்டயோ சொல்லி க்ளீன் பண்ணிக்கலான்ட்டு நானும் வந்ததுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். யாருமே வர மாட்டேங்கிறாங்க. நானும் எவ்வளோ தான் சொல்லி சொல்லி பார்க்கட்டும். எனக்கு பயமாக வேறு. அது இப்போ செடிங்க வந்து முள் புதர் மாதிரி இருந்துச்சு. எனக்கே ஆச்சரியமாயிருச்சு க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம், இதெல்லாம் நம்ம தான் க்ளீன் பண்ணோமான்னு சொல்லிட்டு. ஏன்னா அவ்வளோ குப்பை தூசியாக இருந்துச்சா, நான் க்ளீன் ஆகுமா க்ளீன் ஆகாதான்னு சொல்லிட்டு ஒரு டவுட்லேயே தான் க்ளீன் பண்ணேன். இதை வந்து க்ளீன் பண்ணுறக்கு யோசிச்சேன், பண்ணலாமா பண்ண வேண்டாமான்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஆனால் வந்து முன்னாடி இருந்த ஒரு செடி மட்டும் வெட்டிக்கிட்டேன். பாப்பா வந்துட்டு வேண்டாமா நீ எல்லாம் வெட்டாத, வந்துடும் முள்ளு செடி கை கிழிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அதனால் அந்த சந்து மட்டும் அப்படியே க்ளீன் பண்ணி விட்டேன். எனக்கே ஆச்சரியமாக போச்சு, ஐயோ இந்த சந்து நம்ம தான் க்ளீன் பண்ணோமான்னு சொல்லிட்டு. அப்பயும் கொஞ்சம் கொஞ்சம் தூசிங்களாம் இருக்குது, குப்பைங்களாம் இருக்குது. அதெல்லாம் எடுத்து போட்டு எரிச்சிடலாம். கொஞ்சம் லேசாக காஞ்சதுக்கப்புறம் எரிச்சிடலாம். இவ்வளோ குப்பைங்க அந்த இடத்துல செடிங்கள்லாம் முளைச்சிருந்தது, எல்லாத்தையும் உடச்சி எடுத்தாச்சு. அப்புறம் வாசலுக்கு முன்னாடி அந்த பக்கமும் வந்து செடிங்கள்லாம் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வளர்ந்துருந்தது. அதையும் வெட்டி எடுக்கலான்னு தோணுச்சு. ஏன்னா விட்டோம்னாக்கா ஜாஸ்தி ஆயிரும். அந்த இடத்துல வேப்ப மரம் கூட ஒன்று வளர்ந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் அதுவும் வளர்ந்துருச்சுனாக்கா எனக்கு பெரிய பிரச்சனையாயிரும். அதனால் வந்து எல்லாம் ஃபஸ்ட்டு ஓர்சல் பண்ணி அந்த சைட்லலாம் பெரிய பெரிய செடிங்களெல்லாம் ஃபஸ்ட்டு பிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து அந்த இடத்துல வந்து அருவாளை வச்சு கட் பண்ணி எடுத்தேன். ஓரளவுக்கு வந்து செடிங்களை வேரோட பிடுங்கிட்டோம்னாக்கா கொஞ்சம் நீட்டாக இருக்கும். கொஞ்சம் விட்டோம்னா அப்புறம் மறுபடியும் வளர்ந்துடும். மழை வேறு பெஞ்சுதா இனி நல்லாவே பிடிச்சிக்கும் செடிங்க. அதனாலேயே வந்து விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வேப்ப மரம் ஒன்று இருந்துச்சு, இன்னொரு செடி என்னமோ இருந்துச்சு, ரெண்டு செடி இருந்துச்சு. அதனால் அந்த செடியை வந்து மரத்தை வந்து நல்லா வெட்டி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேரோட பிடுங்கி வீசிட்டோம்னா பிரச்சனை இருக்காது. பக்கத்து வீட்டு அக்காவும் கொஞ்சம் க்ளீன் பண்ணியிருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். பட் அவங்க விட்டுட்டாங்க போல். சரின்னு சொல்லிட்டு நம்மளே க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன்.
அந்த மரந்தான் வெட்டி எடுத்து வீசிட்டோம்னாக்கா அதுக்கப்புறம் அந்த செடிங்கெல்லாம் வந்து செடிங்க அந்த முள்ளு செடி கொடி மாதிரி இருக்குது, அது பூரா அந்த மரத்தில் போய் சுற்றி நல்லா பிடிச்சிக்கிச்சு. இழுத்தா கூட வரல, அதெல்லாம் பூரா முள்ளுங்க. அப்படியே வந்து கஷ்டப்பட்டு எப்படியோ உடச்சி அதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து பில்லெல்லாம் கீழே எல்லாம் இருந்துச்சு. அந்த பில்லெல்லாம் வந்து கட் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. நிஜமாலுமே இங்கே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல நான் வந்து செடிங்கெல்லாம் வச்சு நீட்டாக வச்சுருப்பேன். இருக்கிறது இல்லையா, யாராவது ஒருத்தரை வச்சாதான் வந்து நம்மளுக்கு வீடு வந்து வீடு மாதிரி இருக்கும். இப்படி வந்து செடிங்களை வந்து புதர் மாதிரி வளர்த்தி வளர்த்தி வைக்கிறதுக்கு பயமாக இருக்குது. அதாவது பூச்சிகனா வந்து படுத்துக்குமான்னு சொல்லிட்டு ஒரு பயம். அதுக்காகவே வந்து நம்ம வந்து வரும்போதெல்லாம் இதை க்ளீன் பண்ணி விட்றணும். இல்லைனாக்கா வீடு வீடாகவே இருக்காது. இந்த பில்லு பாருங்கள் எவ்வளோ பில்லு முளைச்சிருக்குன்ட்டு. இந்த பில்லெல்லாம் செதுக்கி எடுத்துட்டு கொஞ்சம் வந்து இதெல்லாம் கொஞ்சம் எல்லாம் பிடுங்கி எடுத்து யாராவது வீட்டுக்கு வாடகைக்கு வந்தால் தான் இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன கேப் மாதிரி விட்டு க்ளீனாக வந்து ஒரு செடி கிடி வைக்கிற மாதிரி வைக்கணும். செடிங்க வச்சாதான் பார்க்கறக்கு நீட்டாக இருக்கும், இல்லைன்னா நீட்டாக இருக்காது. ஒரு வழியாக எல்லாத்தையும் ஓரளவுக்கு க்ளீன் பண்ணிட்டேன். அப்புறம் வந்து பாப்பா வந்துட்டு போது வந்துருமா சாப்பிட்லாம், பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் அந்த இடத்துல வந்து செடிங்கெல்லாம் வந்து ஓரளவுக்கு பிடுங்கி எடுத்து வீசிட்டேன்ல. இப்போ வந்து சின்ன சின்ன செடிங்கெல்லாம் இருந்துச்சு. இந்த பில்லுங்களாக தான், பில்லுங்க வந்து ஜாஸ்தி எப்படியும் வந்து இந்த கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டே இருந்தோம்னாக்கா கொஞ்சம் நீட்டாக இருக்கும். அது வந்து அந்த வேர் இருந்துச்சுனாலே வந்து இந்த செடிங்க வந்துக்கிட்டே தான் இருக்கும். அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. செடி வச்சா கூட அந்த இடத்த வந்து அடிக்கடி பார்த்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டே இருந்தால் தான் வந்து அந்த இடமும் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். இல்லைனாக்கா வந்து இந்த மாதிரி புதர் மாதிரி இப்போ செடிங்க வந்துக்கிட்டே தான் இருக்கும். சரி நம்ம இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் க்ளீன் பண்ணுவோம்னு சொல்லிட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு இருந்தேன். இது நிஜமாலுமே இதெல்லாம் பிச்சு எடுக்கிறதுக்கு எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. டயர்டாயிட்டேன் இதெல்லாம் பிச்சு எடுக்க, எல்லாம் வெளியெல்லாம் சுத்தம் பண்ணி எடுக்கிறதுக்கு அவ்வளோ புதர் மாதிரி இருந்துச்சு. எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து எக்ஸ்ட்ரா அந்த சின்ன சின்ன இதெல்லாம் விட்டு கொஞ்சம் கொஞ்சம் செடிங்கெல்லாம் விட்டு வச்சிட்டேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய நிறைய கட் பண்ணதில் வந்து சின்ன சின்ன பீஸுங்கெல்லாம் கொஞ்சம் விட்டுருச்சு. அதெல்லாம் வந்து லேசாக வந்து கொத்தி விட்டுட்டு அப்புறம் வந்து சீமார் வச்சு எல்லாம் அந்த தூசி குப்பைங்கள்லாம் வந்து கூட்டி எடுத்துகிட்டு இருந்தேன். கூட்டி எடுத்து ஓரமாக தள்ளி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கும். இந்த டைல்ஸ் எல்லாம் உடஞ்ச டைல்ஸ் எல்லாம் வச்சுருக்கிறாரு அப்பா. இது வந்து காம்பவுண்ட் செவுத்துல கொஞ்சம் அப்படியே ஒட்ட வைக்கிறதுக்காக வச்சுருக்கிறாரு. அது வேறு மாதிரி டிசைன் பண்ணி ஒட்டிடுவார், அதுக்காக தான் இருக்குது. இல்லைனாக்கா அதுவும் கொஞ்சம் எடுத்து வீசிருப்போம். சரி இருக்கட்டும், அப்பா வந்து அப்புறம் செஞ்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு வாசலுக்கு முன்னாடி கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் வந்து கட் பண்ணியெல்லாம் எடுத்துட்டேன். இப்போ கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. அப்புறம் காலில் வந்து முள் ஏறிடுச்சு, ஒரு முள் அந்த க்ளீன் பண்ணதில். பாப்பாவை தான் வந்து எடுக்க சொல்லிட்டு இருந்தா. பாருங்கள் எப்படி எடுத்துகிட்டு இருக்கிறான்ட்டு. நம்ம வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தால் வந்து தெரியாது, நம்ம இந்த மாதிரி வேலைங்கள்லாம் செய்யறது இல்லைல்ல. அதனால் வந்து இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் செய்கிறங்காட்டிக்கு வந்து அந்த முள் வந்து ஏறிடுச்சு. பாப்பா எப்படியோ கஷ்டப்பட்டு எடுத்துட்டா. சின்னூண்டு முள் எவ்வளோ வலி கொடுக்குது பாருங்கள். என் கையை பாருங்கள், அந்த பில்லெல்லாம் பிடுங்கினதுக்கு எப்படி ஆயிடுச்சு என் கை. சிட்டுக்குருவி பார்க்கலாம் பாருங்கள், அது எவ்வளோ சண்டை கட்டுது நீங்களே பாருங்கள். அந்த கருப்பு சிட்டுக்குருவி வந்துருச்சா, மேலே போய் அதிகாரம் பண்ணிவிட்டு அந்த சிட்டுக்குருவி போய் உக்காந்துக்குச்சு. சரி அங்கே தானே உட்காந்துக்கிச்சு, அது வீடு கட்டுறதுனாக்கா அங்கே கட்டிக்க வேண்டியதானே. பாருங்கள் மேலே அந்த இடத்துல வந்து கொஞ்சம் கேப் விட்டு வச்சுருக்கேன், அந்த இடத்துல உட்காந்துருக்கு. அந்த சின்ன சிட்டுக்குருவி கீழே வந்திருக்கு, அந்த இன்னொரு சிட்டுக்குருவி அதோட ஜோடி வந்து கீழே உட்காந்துட்டு இருக்குது.
இது வந்து கூடு கட்டியிருக்கு. கருப்பு சிட்டுக்குருவியோட இது வந்து கூடு கட்டியிருக்கு. வாசப்படியில் உட்காந்துருக்கு பாருங்க. ஹஸ்பண்ட் ஒன்று ஒய்ஃபு ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒவ்வொரு பக்கம் உட்காந்துருக்குறாங்க. என்னடா பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு பயத்துலேயே உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி ரெண்டு சிட்டுக்குருவி வந்துருச்சு. வந்து அந்த கூண்டுக்கிட்ட உள்ள இப்போ இது உள்ள வச்சிருக்குது. இது வந்து உட்காந்துக்கிட்டு இப்போ இன்னொரு சிட்டுக்குருவி வரும், அதுக்கிட்ட டிஸ்டர்ப் பண்ணுறதுக்காக வரும். இப்போ பாருங்கள், துரத்தி விட்டுருச்சு. ஹஸ்பண்டை துரத்தி விட்டுட்டு லேடி தான் அந்த கருப்பு கலர் கொஞ்சம் கழுத்துக்கிட்டு இருந்ததுன்னா அது ஹஸ்பண்டு. ஒய்ஃபு பாருங்கள் எவ்வளோ அவளுக்கு கோவன்ட்டு இந்த கருப்பு கலர் வேண்டாம் வேண்டான்னு சொல்கிற மாதிரி உட்காந்துட்டு இருக்குது, என்னோட கூண்டை கலைக்காதன்ட்டு. ஆனால் கேட்கல. பாருங்கள் கூண்டை எப்படி பிரித்து ரெண்டும் சேர்ந்து எப்படி இழுத்து போட்டுருச்சுன்னு பாருங்களேன். பாவமாக போச்சு எனக்குன்னா. எவ்வளோ கோவம் வருது பாருங்களேன் இந்த பொம்பளை சிட்டுக்குருவிக்கு. போயிடுச்சு. அப்புறம் மேலே பாருங்கள் அந்த ஆம்பளை சிட்டுக்குருவி அந்த இடத்துல போய் எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்குதான். அதுக்கு கூடு கட்டுறதுக்கு அதை முட்டை வைக்கிறதுக்கு எல்லாம் பார்த்துட்டு இருக்குது. இந்த ரெண்டு சிட்டுக்குருவியும் சேர்ந்துக்கிட்டு இதுவும் வேண்டுமா அது பாருங்கள். அந்த சிட்டுக்குருவி எப்படி துரத்தி விட்டுருச்சுன்னா இதுவும் வேணுமா, மேலேயும் வேணுமா, கீழே வேணுமா. இதெல்லாம் நான் வந்து இப்போ கவர் பண்ணிட்டேன்னா இப்போ என்ன பண்ணுங்க? இதுகளுக்காக நான் மேலே கூட வீட்டு மாடி மேலே கூட எங்கள் அப்பா கொஞ்சம் கேப்பெல்லாம் விட்டுச்சுருக்கு. அவ்வளோ சண்டைங்க, ஒவ்வொன்றுக்குள்ளேயும் சண்டை, இதுங்களுக்குள்ளேயே சிட்டுக்குருவிங்களுக்குள்ளேயே சண்டை. இது என்னோட வீடு, இது உன்னோட வீடுன்னு சொல்லி சரியான சண்டை சண்டை போட்டுக்கிட்டே இருக்குது. அப்புறம் எனக்கு பாவமாக போச்சு. அந்த குருவியோட கூடு பாருங்க எப்படி இழுத்து போட்டு வச்சிருக்குன்ட்டு. சரின்னு சொல்லிட்டு அதை எடுத்து ஒழுங்காக எடுத்து உள்ளே வச்சிடலான்னு சொல்லிட்டு உள்ளே தான் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். முட்டை எங்கேயோ கொண்டு போய் சேஃப்டியாக எடுத்து சேஃப் பண்ணிக்கிச்சு போல். சரி இது கீழே அப்படியே தொங்கிட்டு இருந்தது, எடுத்து ஒழுங்காக வச்சிடலாம், வந்து படுக்கிற மாதிரி படுத்துக்கிட்டோன்னு சொல்லிட்டு வச்சாச்சு. நான் கரண்ட்டு பாக்ஸ் வச்சுட்டா இதுங்க என்ன பண்ணும் பாருங்களேன். மேலே பாருங்கள் எப்படி உட்காந்துட்டு இருக்குதுன்ட்டு. அந்த சிட்டுக்குருவி அதோட வீடாக அது மேலே கூடு கட்டி இப்போ குழந்தை முட்டை வைக்கிறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்குது. சரி பண்ணிட்டு போ, அது பாவம். அந்த கருப்பு சிட்டுக்குருவி என்ன பண்ணுச்சு, அதோடத பூரா எல்லாம் இழுத்து போட்டுருச்சுங்களேன். நானும் பாப்பாவும் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறோம் அது என்னென்ன கூத்து பண்ணுதுன்னு சொல்லிட்டு. தினமும் கொஞ்ச நேரம் இப்படி உட்காந்துக்கிட்டா இப்போ பயமே இல்லை அதுங்களுக்கு. பாருங்க அந்த மீட்டர் பாக்ஸ் கிட்ட பாருங்க எப்படி வந்து உட்காந்துக்கிட்டு வாஷிங் மிஷினுக்கு மேலே எவ்வளோ பயமே இல்லை. நாங்கள் உட்காந்துக்கிட்டு இருக்கிறோம், எங்கள் பக்கத்துலேயே நடக்குது, உட்காருது. அதுக்கு கொஞ்சம் கூட பலி இல்லை. அந்த கருப்பு கலரும் சரி இதுக்கும் சரி துளி கூட பயம் இல்லை. நேரம் கத்திக்கிட்டே தான் இருக்கிறாங்க. வீட்டுக்குள்ளே சண்டை சண்டை சண்டைன்னு சண்டை ஓடிக்கிட்டே இருக்குது. நம்ம வீட்டில் நம்ம ஹஸ்பண்ட் ஒன்று ஒய்ஃப் எப்படி சண்டை போட்டுக்கிறோமோ சேம் அதே மாதிரி சண்டை கடிக்குது. அங்கே பாருங்களேன், அங்கே போய் உட்காந்துக்கிச்சு. அரிசி இல்லை போல், அரிசி இல்லாமல் அங்கங்கே தடுமாறிட்டு இருந்தது. அப்புறம் அரிசி கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து போட்டதுக்கப்புறம் வந்து கம்முன்னு உட்காந்து சாப்பிட்டு இருந்தது. ஃபேமிலியே வந்து சாப்பிட்டு இருந்தது. இப்போ கருப்பு சிட்டுக்குருவி காமிக்கிறேன் பாருங்கள். அது வந்து வந்துச்சு, ஒன்று மட்டும் வந்துச்சு. வந்துட்டு அங்கே அங்கங்கே தடுமாறிட்டு இருந்தது, சாப்பிட்றக்கு ஒன்றுமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. அரிசி கொஞ்சம் வச்சிருப்பேன், அந்த அரிசியெல்லாம் பூரா அதுக்கும் தின்னுட்டு போயிடுச்சு. குடும்பத்தோடு வந்துச்சுங்க. 10-15 சிட்டுக்குருவி இருக்குது, அது பூரா சாப்பிட்டு போயிடுச்சுங்க. இதுகளுக்கு ஒன்றும் இல்லை பாவம். அப்புறம் கீழே கிடக்காத அது இதுன்னு ஏதோ ஒன்று கிடக்குதுமோன்னு சொல்லிட்டு அதை எடுத்து சாப்பிட்டுக்கு. நான் உட்காந்துக்கிட்டே இருப்பேன், பசங்க விளையாடிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் வந்து அது பாட்டுக்கு வரும், அது பேசாமல் உட்காரும், விளாடும், தண்ணி குடிக்கும். இவங்க வேற இந்த குருவிக்கோசரமே என் புள்ள வந்து சின்ன சின்ன பவுலில் எடுத்து தண்ணி எடுத்து எடுத்து அங்கங்கே அங்கங்கே வச்சுட்ருப்பா. அப்புறம் நம்ம பாத்திரங்கள் ஒரு இடத்துல தண்ணியெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு அந்த தண்ணியெல்லாம் குடிச்சிக்கிட்டு பாருங்கள். கொஞ்சம் கூட பயமே இல்லை. என்னை பார்க்கும், பார்த்துட்டு பார்த்துட்டு திரும்பவும் அப்படி இப்படின்னு மூஞ்சி மூஞ்சி காமிக்கும். படிக்கட்டுக்கிட்ட வரும், படிக்கட்டுக்கிட்ட உட்காரும். இப்போ வந்து பாத்ரூம்க்கு அந்த சந்தில் வந்து போய் பார்க்குறோம். அந்த கூடை ஒருக்கா பார்க்கும் பாருங்க, அது பாவமாக இருக்கும். ஏன்னா அதோட கூடு தானே அது. சிட்டுக்குருவி வந்து எல்லாம் உடச்சி விட்டு போயிருச்சுல்ல, அதனால் பார்க்கறக்கே பாவமாக இருக்கும். இதுக்கெல்லாம் சண்டை கட்டிகிட்டு இருந்ததுன்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். அந்த இடத்துல வந்து போய் கூட்ட கூட இல்லை, சண்டை கட்டி முடிங்க அதுக்கப்புறம் கூட்டிக்கலான்னு சொல்லிட்டு அது சைலண்ட்டாக போயிட்டு அங்கே பாருங்கள் எப்படிலாம் கொஞ்சம் ஏதாவது கிடக்குதா, சாப்பிட்லாமா வேண்டாமான்ட்டு. நான் அரிசி போட்டால் அந்த சிட்டுக்குருவிங்க நல்லா கூண்டாக வந்து உட்காந்து சாப்பிடுதுங்க. இது போய் உட்காந்து சாப்பிட்டா அது வந்து துரத்தி விடுது. அது இல்லாத சமயத்தில் இதுவும் இதோட ஹஸ்பண்டும் வந்து சாப்பிட்டா தான் சரி, இல்லைனாக்கா இல்லை. அப்படியே வந்து அந்த மேலே அந்த கூரையை வந்து பார்க்கணும். பாவமாக இருந்துச்சு எனக்கு, ஐயோ பாவம். இன்றைக்கி இந்த டே விலாக் இப்படி தான் போச்சு. குருவிங்களோடவே எங்களுக்கு நாள் பொழுது சரியாக போயிடுச்சு. சிம்பிளாக தான் சாப்பாடு குழம்பு செஞ்சேன். தக்காளி கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்து கடைஞ்சேன். காலைல க்ளீன் பண்ணுறதுலேயே பிஸியாக இருந்துட்டோமா, சமைக்கிறதுக்கே லேட் ஆயிடுச்சு. 12 மணி ஆயிடுச்சு. சமைச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டைம் ஆயிடுச்சு. அப்புறம் சாப்பிட்டு எல்லோரும் அப்படி அப்படியே படுத்துக்கிட்டாளுங்க. இனி நான் எனக்கு சந்தைக்கு போகிறக்கு எங்கள் மாமா வந்து சொன்னார், வாக்கண்ணே போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பொட்டு வாங்கி நான் எங்கே வச்சேனே தெரியல. இப்போ இந்த செந்தூர் எடுத்து அப்படியே வச்சுருக்கிறேன். இப்படி தான் இருக்குது என் பொழப்பு, என்ன பண்ணுறது தெரிய மாட்டேங்குது. எங்கே எதை எடுத்து வைக்கிறேன்னே தெரிய மாட்டேங்குது. சரி, அப்பப்போ உங்களுக்கு ஒரு சின்ன வீடியோஸ் கொடுத்துடலாம்னு தோணுச்சு, அதனால தான். ஓகே, சரி, இன்றைக்கி டே விலாக் எப்படி இருக்குதுன்னு வாங்க. ஐயோ முடிஞ்சு போச்சுல்ல. இன்றைக்கி டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.